அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute. So தினம் ஒரு தலைவரில் இன்றைக்கி வந்து காமராஜரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க தினம் ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் பிளேலிஸ்ட்டில் வந்துருக்கும். ஸோ அதை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னும் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காமராஜரை நம்ம என்ன சொல்லுவோம்? கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரியா? இவர் பிறந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் வருடம் தான் பிறந்திருக்காரு. ஸோ இவர் பிறந்த நாளான ஜூலை பதினைஞ்சு நம்ம கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கொண்டாடுறோம். கல்வி வளர்ச்சி நாள். சரியா? முதல் சுதந்திர வேட்கை வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அந்த நிகழ்வை பார்த்து தான் இவர் சுதந்திரத்தில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேட்கையே வந்திருக்கும். ஸோ எப்படி பகத்சிங்க்கு வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு அடுத்து தான் பகத்சிங் வந்து அந்த ஒரு ஈர்ப்பு ஆனாரோ, அதே மாதிரி ஜாலியன் வாலாபாக் படுகொலை பார்த்துட்டு தான் கேள்விப்பட்டு தான் காமராஜர் என்ன சொல்லி என்ன நினச்சிருப்பாருன்னா நம்ம வந்து சுதந்திரத்துக்காண்டி போராடணும்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா அகில இந்திய காங்கிரஸின் உறுப்பினர் ஒரு மெம்பரை வந்து ஆகியிருப்பார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு ஒரு மெம்பராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து ஆயிருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆனதுக்கப்புறம் காமராஜருக்கு முதலில் கலந்து கொண்ட இயக்கம் எதுனா காந்தி காந்தி கலந் காந்தி தலைமையேற்று நடத்தின ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு கலந்துப்பார். ஃபஸ்ட்டு முதல் முதலில் கலந்து கொண்ட இயக்கம் ஒத்துழையாமை இயக்கம். ஸோ அடுத்து மதுரை காங்கிரஸ் மாநாட்டில் சத்தியமூர்த்தியை சந்தித்தார். ஸோ சத்தியமூர்த்தி தான் காமராஜருக்கு குரு. ஸோ அந்த சத்தியமூர்த்தி வந்து எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சந்திச்சிருப்பார் பார்த்தீங்கன்னா மதுரை காங்கிரஸ் மாநாட்டில் சந்திச்சிருப்பார். அதே மதுரை காங்கிரஸ் மாநாட்டில் காந்தியை வந்து முதல் முதல்ல சந்திச்சிருப்பார். சரி, அடுத்து மதுரையில் காங்கிரஸ் சார்பில் கள்ளுக்கடை மறியல். ஸோ கள்ளுக்கடை மறியல் நடந்திருக்கும் மதுரையில். ஸோ காங்கிரஸ் சார்பில் இவர் வந்து கலந்துக்குவார் காமராஜர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் காங்கிரஸ் காங்கிரஸில் ஒரு உறுப்பினர் வந்து ஆயிருப்பார். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினராக காமராஜர் வந்து நியமிச்சிருப்பாங்க இந்தியா லெவலில். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் காங்கிரஸுக்கு பொன் விழா நடத்தி முடித்தவர் காமராஜர். ஸோ அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சாத்தூரில் எம்எல்ஏ வந்து ஆயிருப்பார். ஸோ விருதுநகரில் சீட்டு வந்து கொடுத்துருப்பாங்க காங்கிரஸ் சார்பாக. ஸோ அது நின்று சாத்தூர் எம்எல்ஏ வந்து ஆயிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இவர் வந்து ஆயிருப்பார். சரியா? காந்தியிடம் தனிநபர் சத்தியாகிரகிகள் பெயரை வாங்க சென்றபோது வேலூர் சிறையில் கை கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஸோ காந்தி இப்போ காந்தி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தியாகிரகத்தை வந்து ஆரம்பிப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சத்தியாகிரகிகள் பேரை வந்து கா காந்திகிட்ட இருந்து காமராஜர் வாங்க போவார். ஸோ வாங்க போகிறப்ப ஆங்கிலேயர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அவரை கைது பண்ணி வேலூர் சிறையில் வந்து அடைச்சிருவாங்க. அடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து கலந்து கலந்துப்பார். ஸோ அப்போ கலந்துக்கிறப்ப ஆங்கிலேயர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா காமராஜரை அமராவதி சிறையில் வந்து அடைச்சிருவாங்க. சரி, காமராஜர் வந்து அமராவதி சிறை கைது பண்ணி அமராவதி சிறையில் வந்து அடைச்சிருவாங்க. அப்போ வேலூர் சிறையில் எப்போ அடைப்பாங்க, அமராவதி சிறையில் எதுக்கு அடைப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சத்தியமூர்த்தி வீட்டில் கொடியேற்றியவர். ஸோ சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் சத்தியமூர்த்தி அவரோட குருவான சத்தியமூர்த்தி வீட்டில் கொடியேற்றியவர் காமராஜர். ஸோ இவ்வளோ தான் காமராஜர் பற்றின இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.